اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا زدنا علما، ربنا زدنا علما، ربنا زدنا علما. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுக்கு நீண்ட ஆயுளுடன் உடல் சிஹத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், வாழக்கூடிய காலத்திலே உஸ்தாதுமார்களுடைய துவாவுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த மார்க்க கல்வியிலே தேட்டத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையருக்கு நீண்ட ஆயுளுடன் உடல் சிஹத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், வாழக்கூடிய காலத்திலே எம்பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரே ஒரு முறையாவது கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் செய்த அத்துணை பாவத்திற்கும் உன்னிடம் கையேந்தி ரப்பே ரஹ்மானே என்று பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், வாழக்கூடிய காலத்திலே ஒரே ஒரு முறையாவது மக்காவிற்கும் மதினாவிற்கும் சென்று எம்பெருமானார் முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு சலாம் கூறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், மார்க்க கல்வியிலே தேட்டத்தை தந்தருள் புரிவாயாக. யா ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், குடும்பத்தினுடைய கஷ்டங்களை நீக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، الحمد لله رب العالمين.